இந்த படத்தோட ஓப்பனிங்ல இந்த கதையோட ஹீரோ குளிக்கலாம்னு சொல்லிட்டு துண்டை கட்டிட்டு பாத்ரூம்குள்ள போறான். அப்போ அந்த பாத்ரூம்குள்ள வேற யாரோ குளிச்சிட்டு இருக்காங்க. இவனும் தன்னோட லவ்வர் தான் நினைச்சிட்டு அவங்க இருக்கிற அந்த ஸ்கிரீனை விளக்கி பாக்குறான். பார்த்தா அது அவனோட மாமியாரு. அதை பார்த்தா இவனும் பதறி போக திடீர்னு இவன் கட்டியிருந்த துண்டு வேற அவுந்து விழுந்துருது. இவனும் அதை எடுக்காம இவனோட கண்ணை பொத்திக்கிட்டு என்ன மன்னிச்சிருங்கன்ற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கான். அந்த மாமியாரும் முதல்ல ட்ரெஸ் எடுத்து மாத்திட்டு இங்க இருந்து வெளியே போன்னு சொல்ல இவனும் கடகடன்னு அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு அந்த பாத்ரூமை விட்டு வெளியே வரான். இவனும் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாத்ரூமை விட்டு வெளியே வரும்போது கரெக்டா அந்த மாமியாரோட புருஷன் அந்த பாத்ரூம் வாசல்ல வந்து நிக்க இந்த மாப்பிள்ளையும் இங்க பாருங்க உள்ள ஆள் இருக்காங்க, நீங்க போக வேண்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த புருஷனும் நான் ஒன்னும் குளிக்கலாம் போலப்பா, உள்ள வென்டிலேட்டர் சரியில்லை, அதை நான் சரி பண்ணணும், இல்லாட்டி என் பொண்டாட்டி என்ன தொலைச்சிருவான்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்குள்ள போறான். இதுக்கப்புறமா அந்த மாமியாரும் குளிச்சுட்டு வெளியே வந்து அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளைக்கு ஏதோ ரணகலம் ஆக போகுதுன்னு உள்ளுக்குள்ள பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனா அந்த மாமியாரும் ஆமா நீ எத்தனை தடவை என் பொண்ணு குளிக்கும் போது எட்டி பார்த்தன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கும் ஒன்னும் புரியல. அதுக்கப்புறமா அந்த மாமியாரும் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன, நீ ஒன்னும் சீரியஸா எடுத்துக்காதன்னு சொல்லிட்டு அவனை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, தெரியாம நடந்தது தானேன்னு சொல்லிட்டு இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா தன்னோட மாப்பிள்ளை இப்பதான் புதுசா தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு, அவருக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இருக்க ஜன்னல் வழியா வெளியே பாக்குறாங்க. பார்த்தா டென்னிஸ் கிளாஸ் போன இவங்களோட பொண்ணு அப்பதான் வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வரும்போது அவளோட கோச் கூட தான் வரா. அப்ப அந்த பொண்ணு அந்த கோச்சுக்கு கிஸ்ஸ கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்தா இந்த அம்மாவும் டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இது, இவளுக்கு இப்பதான் கல்யாணம் ஆக போகுது, இவ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு டென்ஷன்ல வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா உன் டென்னிஸ் கிளாஸ்லாம் எப்படி போச்சு, அதெல்லாம் விட்டு தள்ளு, நீ வெளியே என்ன பண்ணிட்டு இருந்த, அந்த ஆள் எது கிஸ் பண்ணிட்டு இருந்த, அதெல்லாம் உனக்கு தப்பாவே தோணலையான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட அந்த பொண்ணும் இங்க பாருங்க, இதுதான் நான் அவர் கடைசியா பார்க்க போறது, அதனாலதான் இந்த மாதிரி கிஸ் பண்ணேன், இனிமே நான் அவரை பார்க்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இந்த மாமியாரும் விடுற மாதிரியே இல்ல. இங்க பாரு, உனக்கு புதுசா கல்யாணம் ஆக போகுது, கொஞ்சமாச்சு புரிஞ்சு நடந்துக்கோ, நானும் உன்னோட அப்பாவும் இத்தனை வருஷமா எவ்வளவு உண்மையா இருக்கும் தெரியுமான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட இந்த பொண்ணும் நான் மட்டும் உன்ன மாதிரியோ இல்ல உன் புருஷன் மாதிரியோ இருந்தா காலம் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும், நான் ஒரு வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இந்த அம்மாவும் இங்க பாரு, இதுக்கு மேல நீ ஒழுங்கு மரியாதை நடந்துக்கோ, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றதை இன்னொரு தடவை நான் பார்த்தேன்னா நான் அந்த மாப்பிள்ளை கிட்டே போய் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்ற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்க. அதை கேட்டு இந்த பொண்ணும் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் இனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவளை பொறுத்த வரைக்கும் அந்த மாப்பிள்ளை மேல விருப்பமே இல்லை, அவன்கிட்ட இருக்க பணத்தை மட்டும்தான் இவ விரும்பிக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல இந்த பொண்ணு பெட்ல படுத்து போன் நோண்டிக்கிட்டு இருக்கா. அப்பா அந்த மாப்பிள்ளைக்காரன் இவ பக்கத்துல வந்து படுக்கிறான். இவகிட்ட ரொமான்டிக்கா இருக்கலாம் ட்ரை பண்றான். ஆனா இந்த பொண்ணுக்கு சுத்தமா இஷ்டமே இல்ல. எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அப்பா அந்த மாப்பிள்ள நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், எனக்கு நடந்ததை மட்டும் நான் சொன்னேன்னா நீ ஏன் விழுந்து விழுந்து சிரிப்பன்ற மாதிரி சொல்லிட்டு இவன் நினைச்சு பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவளோட அம்மாவை பார்த்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து இந்த பொண்ணுக்கு ஒரு ஐடியா தோணுது. மறுநாள் காலையில மறுபடியும் அவ அந்த டென்னிஸ் கிளாஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா. அப்ப இவளோட அம்மா இவகிட்ட வந்து இங்க பாரு, நான் நேத்தே உன்கிட்ட என்ன சொன்னேன், அந்த கிளாஸுக்கு போக கூடாது, அந்த கோச்சை பார்க்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணும் இதுக்கு மேல என்ன தடுத்தீங்கன்னா நேத்து பாத்ரூம்ல நடந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவேன், அதுக்கப்புறமா உங்க லைஃபே முடிஞ்சு போயிருன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. இதுக்கு அடுத்த சீன்ல இந்த புது மாப்பிள்ளை ஆக போறவனுக்கு ஒரு பார்ட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு பின்னாடி கேக்லாம் செஞ்சு ஒரு பார்ட்டி மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாமியார் பண்ண கேக்க அந்த அம்மாவோட புருஷன் சாப்பிட்டுட்டு, நீ பண்ண கேக்கு சூப்பரா இருக்கு, நீ மட்டும் ஒரு கேக் ஷாப் வச்சிருந்தனா நம்ம லைஃப் எங்கேயோ போயிருக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட இவங்களும் அதுக்கெல்லாம் நமக்கு பெருசா வசதி இல்லையே, என்ன பண்றதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளையும் அங்கதான் உட்காந்துட்டு இருக்கான். அவன் அந்த பொண்ணுக்கு சர்ப்ரைஸா ஒரு மோதிரம் போட்டு விடலான்னு சொல்லிட்டு ஒரு மோதிரத்தை எடுத்து அந்த பொண்ணுக்கு போட்டு விடலான்னு ட்ரை பண்றான். அதுக்கான பெர்மிஷனே அவளோட அப்பா அம்மா கிட்ட கேக்குறான். அதுக்கு அந்த அப்பாவும் சரின்னு சொல்ல, ஆனா அந்த அம்மா இதுக்கு சரின்னு சொல்ல ஒரு மாதிரி சங்கடமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளைய பார்த்து, இங்க பாருங்க, நீங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காதீங்க, இவ உங்களுக்கு உண்மையா இல்ல, நேத்து இவளும் இவளோட கோச்சும் கிஸ் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் தான் வீணா போகுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு இந்த மாப்பிள்ளைக்கும் ஒன்னும் புரியல. அந்த பொண்ணும் என்னது இது பொசுக்குன்னு உண்மையை சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா தான் தப்பு ஒத்துக்காம இவங்க பொய் சொல்றாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த மாப்பிள்ளைக்கும் புரிஞ்சிடுது இவளோட அம்மா தான் உண்மையை சொல்றாங்க, இந்த பொண்ணு பொய் சொல்றான்ற மாதிரி. அந்த மாப்பிள்ளையும் ஒரு மாதிரி சோகமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு அவளோட அம்மா மேல பயங்கரமான கோவம் வருது. என் லைஃபே கெடுத்துட்டீங்களான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நீங்க மட்டும் யோகியமா, அன்னைக்கு பாத்ரூம்ல என்ன நடந்துச்சுன்றத அப்பா கிட்ட சொல்லவான்னு சொல்லிட்டு தன் போன்ல அன்னைக்கு பாத்ரூம்ல நடந்த சம்பவத்தை ஒரு வீடியோவா வச்சிருக்கா. இதை காமிச்சு அன்னைக்கு அந்த மாப்பிள்ளையும் இந்த அம்மாவும் தான் பாத்ரூம்ல இருந்தாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து அவளோட அப்பாவும் அந்த அம்மாவை பார்த்து இதெல்லாம் உண்மையான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அந்த அம்மாவும் இவ சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது, அன்னைக்கு அந்த மாப்பிள்ளை தெரியாதனமா நம்ம பொண்ணு குளிச்சிட்டு இருக்கான்னு நினைச்சு பாத்ரூம்குள்ள வந்துட்டாரு, அதுக்கப்புறமா வேகமா அந்த பாத்ரூமை விட்டு போயிட்டாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த புருஷனுக்கும் நல்லா புரிஞ்சிரும். ஏன்னா அன்னைக்கு இவர் பாத்ரூமுக்கு வரும்போது அந்த மாப்பிள்ளை வெளியே நின்னுட்டு இருந்திருப்பாரு, நீங்க உள்ள போவாதீங்க ஆள் இருக்காங்கன்னு வேற சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு சொன்னாருன்னு இப்போதான் அவருக்கு புரியுது. அதுக்கப்புறமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ற மாதிரி சகஜமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தன் பொண்ணை பார்த்து இத்தனை வருஷமா எனக்கு துரோகம் பண்ணாதவ இப்பதான் எனக்கு துரோகம் பண்ணுமான்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த அம்மாவும் அந்த பொண்ணை பார்த்து இங்க பாரு, இத்தோட உன் லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது, இதுக்கப்புறமா வச்சு உன்னை உண்மையா விரும்புற ஆளை தேடி பாரு, அவர் மேல நீ உண்மையான அக்கறையை வை, அதுக்கப்புறமா உன் லைஃப் சந்தோஷமா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீனை கட் பண்ணா இந்த அம்மா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு பார்சல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களோட புருஷன் அதை கொடுத்துட்டு அங்க இருந்து வேலை கிளம்பி போயிடுறாங்க. இந்த அம்மாவும் அந்த பார்சல் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல நிறைய பணம் இருந்திருக்கும். அதை அந்த மாப்பிள்ளை பையன் தான் அனுப்பி வச்சிருப்பான். அவன் இந்த அம்மாவுக்கு அந்த பணத்தோட சேர்த்து ஒரு லெட்டரையும் அனுப்பிச்சு வச்சிருப்பான். அந்த லெட்டர்ல இந்த பணத்தை வச்சு நீங்க ஆசைப்பட்ட அந்த கேக் ஷாப் ஆரம்பிங்க, உங்களோட லைஃபை நீங்க சந்தோஷமா ஆரம்பிங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த லெட்டர் எழுதி வச்சிருப்பான். இதை பார்த்து அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படமும் முடியுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.